ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இந்திய சினிமாவோட அடையாளங்களாக இருப்பவர்கள். இருவரும் இணைந்து பல படங்களை நடிச்சிருக்கிறாங்க. கடந்த பல வருடங்களாக இணைந்து நடிக்காமல் இருக்கும் அவர்கள் மீண்டும் இணைந்து நடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. அதுதான் இப்போது சோஷியல் மீடியாக்களில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. ஆனால் சில காரணங்களால் அதில் கமல்ஹாசன் நடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சேட் ஸ்டோரியும் வந்து வெளியாகி இருக்குது. இதற்கிடையே ரஜினி இப்போது வேட்டையன் படத்திலும் கமல்ஹாசன் இந்தியன் 2 படத்திலும் நடித்து முடிச்சிருக்கிறாங்க. கே பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் நடிகர்கள் ரஜினியும் கமல்ஹாசனும். திறமையின் துணையால் வளர்ந்த அவர்கள் இருவரும் இப்போது இந்திய சினிமாவோட அடையாளமாக இருக்கிறாங்க. அடையாளம் மட்டுமில்லாமல் வளர்ந்து வரும் நடிகர்களுக்கு இரண்டு பேருமே பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துட்டு வர்றாங்க. ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் ஏறத்தாழ 10க்கும் மேற்பட்ட படங்கள்ல இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரஜினியை அழைத்த கமல்ஹாசன், நாம் இரண்டு பேரும் சேர்ந்து நடித்தால் இருவரது கரியரும் முன்னேறாது அப்படின்னு கூறி தனியாக நடிக்கும்படி அறிவுறுத்தினாங்க. கமல்ஹாசன் மீது எப்போதும் தீராத நட்பு கொண்ட ரஜினிகாந்தும் அதை ஆமோதித்து தனியாக நடிக்க ஆரம்பித்தார். தனியாக நடிக்க ஆரம்பித்து தனக்கென பிரத்யேக உடல் மொழியையும் ஸ்டைலையும் உருவாக்கி கொண்ட ரஜினிகாந்த் உச்சத்திற்கு போனார். அவருடைய நடை, உடை, பாவனையை பார்த்து சொக்கி போன ரசிகர்கள் அவரை சூப்பர் ஸ்டார் நாற்காலியில் அமர வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் ரஜினிகாந்த் அதே பட்டத்துடன் தான் வலம் வந்துட்டு இருக்காரு. கமர்ஷியல் பாதையை தேர்ந்தெடுத்தாலும் ஜானி, முள்ளும் மலரும், 6லிருந்து 60 வரை அப்படின்னு நடிப்புக்கு ஸ்கோப் உள்ள படங்களில் அவர் தன்னுடைய திறமையையும் நிரூபித்தார். ரஜினிகாந்த் ஒரு பக்கம் பெரும்பாலும் கமர்ஷியல் படங்களில் நடிக்க, கமல்ஹாசன் கதைக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களை தேர்ந்தெடுத்து பல புதுமைகளை புகுத்தினார். இதன் காரணமாக கமல்ஹாசன் உலக நாயகன் அப்படின்னு அழைக்கப்படுறார். அவரது ஒவ்வொரு படத்திலும் ஏதேனும் ஒரு வித்தியாசம் நிச்சயம் இருக்கும். ரஜினியே கூட கமல்ஹாசனை கலையுலக அண்ணா அப்படின்னு அழைத்த சம்பவம் அரங்கேறி இருப்பது அனைவரும் அறிந்தது. ரஜினிகாந்த் தன்னுடைய மனசுல என்ன நினைக்கிறாரோ அதனை அப்படியே கொட்டிவிடும் பழக்கமுடையவர். தன்னுடைய திருமணம் குறித்த விஷயத்தில் பத்திரிகையாளர்களிடம் அவர் பேசியது, ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு பேசியது எல்லாமே அந்த பட்டியலில் மிக நீளம். தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் தொடர்பாக அவர் பேசியதும் விவாதத்தை கிளப்பியது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ரஜினியோட பத்திரிகையாளர் சந்திப்பில் சில சர்ச்சைகள் இருந்தாலும் மேடை பேச்சில் ஒரு சாமானியத்தனம் இருப்பதாக ரசிகர்கள் கூறுவதுண்டு. ஆனால் கமல்ஹாசனின் பத்திரிகையாளர் சந்திப்போ மேடை பேச்சோ நேர்மாறானது. அவரது படங்கள் போலவே பேச்சும் புரிவதற்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்ளும் என்ற கருத்து பொதுவாக மக்களிடம் உண்டு. அதே சமயம் பேச்சை புரிந்து கொண்டால் அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும் அப்படின்னு சிலர் கூறுவாங்க. இப்போ ரஜினிகாந்த் வேட்டையன் படத்திலும் கமல்ஹாசன் இந்தியன் 2 படத்திலும் நடித்து முடிச்சிருக்கிறாங்க. சூழல் இப்படி இருக்க ரஜினிகாந்துக்கு வில்லனாக நடிக்க வந்த வாய்ப்பை கமல்ஹாசன் தவற விட்டிருக்கிறாரு. அதாவது சங்கர் இயக்கத்தில் வெளியான 2.0 படத்தில் அக்ஷய்குமார் வில்லனாக நடித்திருந்தார். ஆனால் அந்த கேரக்டரில் முதல்ல கமல்ஹாசனை நடிக்க வைக்க திட்டமிட்டாராம் சங்கர். அதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்துச்சாம். ஆனால் அப்போ கமல்ஹாசன் அரசியல், சினிமா அப்படின்னு படு பிஸியாக இருந்ததன் காரணமாக நடிக்கவில்லையாம். இதனை சங்கர் ஒரு பேட்டியில இப்போ பகிர்ந்திருக்கிறாரு. சங்கர் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் இந்தியன் 2 படம் ஜூலை 12ஆம் தேதி வெளியாகவிருப்பது குறிப்பிடத்தக்கது.